World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் நடத்தும் முடக்கு தோஷம் தரும் விளைவுகளும் பரிகாரங்களும் விடிஆர் ஜோதிட ஆராய்ச்சி வகுப்பு ஸ்லாஸ் இருபத்தி எட்டு.
ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதம் மட்டும் சனிக்கிழமை.
வகுப்பு நடைபெறும் நாள் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பு மாத கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள். இந்த நிகழ்ச்சியில் முதல் ஒரு மணி நேரம் குருஜி அவர்கள் உதாரண ஜாதகங்களை கரும்பலகையில் போட்டு எப்படி ஆராய்ந்து பலன் எடுக்க வேண்டும் மற்றும் பிரச்சனையான அமைப்பிற்கு எப்படி பரிகாரம் எடுக்க வேண்டும் என்பதை ஜோதிடத்தில் உள்ள அனைத்து முறைகளையும் பயன்படுத்தி விளக்கமளிப்பார்.
பிறகு மீதியிருக்கும் இரண்டு மணி நேரத்தில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக கேட்கலாம்.
அதற்கு குருஜி அவர்கள் பதில் கொடுப்பார்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஜாதகத்தை எப்படி ஆராய்ந்து பலனும் பரிகாரமும் எடுக்க வேண்டும் என்பதை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம்.
ஆராய்ச்சிக்கு மாணவர்களின் ஜாதகங்கள், வெற்றி பெற்ற மனிதர்களின் ஜாதகங்கள் மற்றும் சிக்கலான பிரச்சனை உள்ள ஜாதகங்கள் எடுத்துக் கொள்ளப்படும்.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முன்னாள் மாணவர்கள் குருஜி அவர்களிடம் கற்ற பாடங்களை திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்து சிறந்த தொழில்முறை ஜோதிடராகி வெற்றி பெறலாம்.
குருஜி அவர்கள் நடத்தும் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் இணைந்து பணியாற்றலாம்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.